எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். மகர ராசி அன்பர்களே, வாழ்க்கையின் பல நிலைகளிலே ஒரு நிலை முக்கியமாக இருக்க வேண்டும். அதிலே ஒழுக்கம் விழுப்பம் தரலான் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது ஒழுக்கம் என்பது மிக அத்தியாவசியமானது. ஆனால் மகர ராசி என்பர்களே, ஆணானாலும் பெண்ணானாலும் சில நிலைகளில் கிரகங்கள் தரக்கூடிய அந்த அனுகூல பலன் அன்றைய நாளுக்கு அன்றைய நேரத்திற்கு அனுகூலமாக இருக்கிறது என்று நம்முடைய உணர்ச்சிகளை சரியான புத்தியோடு பயன்படுத்தாமல் கட்டுப்பாடு இழக்கும் போது ராசிக்காரர் மட்டும் கஷ்டப்படாது, அந்த ராசிக்கு தொடர்புடைய உற்றார் உறவினரும் இணைந்து சில சங்கட நிலைகளை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகளை சில கிரக நிலைகள் தந்துவிடும். அது எப்படி என்பதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். இதற்கு முந்தைய பதிவிலே தந்தேன். ஆயில்ய நட்சத்திரம் புதன் அந்த நிலையில வக்கர கதியில வீழ்ச்சி பெற்று பயணம். இதற்கு இந்த வீழ்ச்சி பெறக்கூடிய நிலை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டிற்கு முன்பாக புதன் சிம்ம ராசியிலே சிம்மாசனம் என்ற அந்த மகத்திலே இருப்பார். புதன் கிரகங்களின் இளவரசனாக சொல்லக்கூடியவர். கிரகங்களின் இளவரசன் என்று சொன்னாலும் கூட புத்திக்கு ஒருவருடைய சிந்தை, அந்த சிந்தையின் மூலமாக சிறப்பு பெறுவதற்கு, அதுவும் மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி. உங்களுடைய அன்றாட வேலைகளினுடைய நிலைகளை தீர்மானிக்கக்கூடியது கூட புதனினுடைய நிலைகள் தான். ஆனால் புதன் எப்போதுமே உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடியவர். புதன் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் நல்லதையே செய்யும். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் தான் என்பது போன்று இந்த புதன் என்பது எப்போதுமே மேன்மக்கள் தான். சூரியனுக்கு நெருங்கி பயணம் செய்தாலும் கூட சூரியனுக்குள் விழுந்து எரிந்து விடாத ஒரு அற்புத கிரகம். அதுதான் நம்முடைய புத்தியை, மனித குலத்தினுடைய ஒவ்வொருவருடைய புத்தியையும், ஏன் உலகத்திலே இருக்கக்கூடிய இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நாம் உயிரோடு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அனைத்திற்குமே புத்தியை தரக்கூடியது புதன் தான். இப்படிப்பட்ட புதன் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய, வக்கரம் பெற்று வீழ்ச்சி பெற்று இந்த ஆயில்யம் நட்சத்திரத்துக்குள் இருக்கும்போது, ஏற்கனவே சொன்னேன், வசி யோகம் என்ற ஒரு யோகத்திற்குள் இந்த புதனும் சூரியனும் இணைந்திருக்கிறார்கள். சூரியன் அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி என்பவர் அற்புதமாக ஆட்சி பெற்று இருக்கிறார். இந்த அஷ்டமாதிபதி ஆட்சி பெற்று சனி பகவானுடைய பார்வைப்படியில இருக்கிறார். அந்த அஷ்டமாதிபதியை சுற்றி பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்களாக ஒரு முப்பது நாட்களுக்கு இந்த சுக்கிரனும் புதனும் முன்பின் ஓடி விளையாடக்கூடிய ஒரு அற்புதம் என்பது இருக்கிறது. ஆகையினாலே புத்தி தடுமாறாமல் இருப்பது சிறப்பை தரும். உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நிலைகளிலும் தெய்வ பக்தி, ஸ்பிரிச்சுவாலிசம் அல்லது ஸ்பிரிச்சுவாலிட்டியை, அந்த தெய்வ பக்தியை இணைத்துக் கொள்வது என்பது சிறப்பை தரும். வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை என்றாலும் சரி, அல்லது பார்ட்னர்ஷிப், இணைந்து செயல்படுகிறீர்கள், பங்குதாரர்களாக இருக்கிறார்கள் வேறு யாராவது, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அல்லது உடன் வேலை செய்பவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், சற்று கூடுதல் கவனத்தோடும் ஒழுக்கத்தோடும் நீதி நெறி மாண்புகளோடு பழகுவது என்பது மிக முக்கியமாக வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு மிக முக்கியம். வாழ்நாள் முழுவதும் முக்கியம்தான். ஆனால் இந்த கிரகநிலை என்பது எப்படி என்றால், ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்து வரை சூரியனுக்கு அந்த சூரியனுடைய பிடியில புதன் மற்றும் சுக்கிரன், சனி பகவானுடைய சம சப்தம பார்வையில ஒன்றோடு ஒன்று இணைந்திருந்தது. சனி பகவான் என்பவர் மெல்ல பலன் தரக்கூடியவர். நினைத்ததை உடனடியாக உங்களுக்கு தந்துவிடப் போவதில்லை. கஷ்டத்தை கூட மெதுமெதுவாக தந்து வதை என்பதை சித்திரவதை என்பது போன்ற நிலைகள் இருந்தாலும் கூட, ஒரு வதை என்றாலும் கூட சித்திரவதை போன்ற ஒரு நிலை என்றிருந்தாலும் கூட, பூர்வ ஜென்ம கர்ம வினையை அழித்து ஒழித்து இன்ப நிலைக்கு உங்களை மாற்றி அருளக்கூடிய அற்புத கிரகமாக உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் வக்ரகதியிலே இருக்கும்போது சம சப்தம பார்வையிலே சுக்கிரன் அஷ்டம நிலையிலே அஷ்டமாதிபதியினுடைய அற்புத பார்வைப்படியிலே இருந்தார். அப்போது கெட்ட சுகத்தை நாடி இருந்தாலும் கூட சனி பகவானுடைய இந்த நேரடி பார்வையிலே ஒரு கண்ட்ரோல், ஒரு தந்தை எப்படி மகனை கண்ட்ரோல் கட்டுப்பாடோடு வைத்திருப்பார், அந்த கட்டுப்பாடு கண்ட்ரோல் இருந்தது. இப்போது அங்கிருந்து அந்த கட்டுப்பாடுகளிலிருந்து எப்படி விடுபடும் போது ஒருவன் தவறான நிலைக்கு, அதாவது அவிழ்த்து விட்ட மாடு என்று சொல்வார்கள், அதுபோன்று சுக்கிரன் இப்போது சூரியனுடைய பிடியிலிருந்தும் சற்று நழுவுகிறது, சனி பகவானுடைய நேரடி பார்வை பிடியிலிருந்தும் விலகுகிறது. அதே சமயத்திலே புதன் ஆழ்ந்து யோசிக்கக்கூடிய, ஆழ்ந்து யோசனையின் மூலமாக சிந்தனைகளின் மூலமாக எதை வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்ற ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரத்தினுடைய அந்த நான்காம் பாத பிடிக்குள்ளே சென்று புதன் சென்று வக்கரகதி பயணத்திலே இருக்கிறது. இப்போது ஒரு விஷயத்திலே சிந்தை நிச்சயமாக தடுமாற விடக்கூடாது. இது என்ன? எதன் மீதும் மோகம் என்பது இருக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில இரண்டில் சனி பகவான் வக்கரம் கதி பெற்று மிக அற்புதமாக உங்களுக்கு இருக்கிறார்.
தன தானிய சம்பத்தை அள்ளித்தரக்கூடிய சூழ்நிலை, தொழில் வளத்தை தரக்கூடிய நிலைகளிலே நீங்கள் தவறாமல் அதை பின்பற்றி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் உங்களுக்கு ஐந்தாம் நிலையில இருக்கக்கூடிய அந்த குரு மற்றும் செவ்வாய் இணைந்து சில நாட்கள் இருக்கக்கூடிய இன்னும் சில நாட்கள், அதன் பின்பு குரு அங்கேயே இருப்பார். குரு பகவானுடைய அருள் என்பது இந்த நீச்சம் பெறக்கூடிய சுக்கிரனுடைய பார்வையிலே இருக்கும், சுக்கிரனுடைய பார்வை பிடியிலே இருக்கும். சுக்கிரனுடைய வீட்டிலே குருவும், குருவினுடைய பார்வை பிடியிலே சுக்கிரனும், ஆனால் சுக்கிரன் அங்கு நீச்சம் பெற்று விடுகிறார். நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் கேதுவோடு இணைந்து, சுக்கிரன் கேதுவோடு இணைந்து இருக்கும் போது பக்தி ஒன்றை நீங்கள் கையாளவில்லை என்றால், பக்தி என்பது என்ன? நெறிமுறை, நேர்மை, ஒழுக்கம் இவற்றோடு இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு விஷயத்துல இப்போது அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்புக்குள், ஆண் பெண் ஈர்ப்புக்குள் சிக்கி காமத்திற்குள் சிக்கினீர்கள் என்றால் கலகங்கள் பிறக்கும், கஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். இது வளர்ச்சிக்கான நேரத்துல இப்படிப்பட்ட சிக்கலிலே சிக்கிக் கொள்ளாதீர்கள். ஆண் பெண் உறவுகளிலே, கணவன் மனைவி உறவுக்குள்ளே இந்த நேரத்துல இறுக்கமான பிடி என்பது, அதாவது உங்களுடைய உறவு பலப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு. ஏதேனும் கான்ஃபிளிக்ட், மோதல்கள் என்ற நிலை ஏற்பட்டால் முன்னெச்சரிக்கையாக இதை நீங்கள் தெரிந்து கொண்டு இல்லறத்திலே இனிமை என்ற நிலையை வைத்துக் கொள்ளுங்கள். தினந்தோறும் பக்தி என்று இறை பக்தி மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கை துணையோடும் உங்களுடைய பணி நிலையிலே உங்களுக்கு உதவியாக இருப்பவர்களுடைய நிலைகளோடும் கூட பக்தியாக இருப்பது. பக்தி என்பதே அர்ப்பணிப்பு, சரணாகதி. உண்மையை உரக்கச் சொல்லி இறைவனிடம் வேண்டுவதுதான் சரணாகதி. நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை என்று இறைவனிடம் வேண்டக்கூடிய உன்னிடமே நான் பணிந்து விட்டேன், ஆகினால் நீ என்னை படைத்தாய், நான் உனக்கு அடிமை என்ற நிலைதான் சரணாகதி. அந்த சரணாகதி தத்துவத்தை வாழ்க்கையிலே பயன்படுத்த வேண்டிய முக்கிய கட்டாய நிலைகளுக்குள் இது ஒரு நிலை. இது ஒரு நல்ல அற்புத நிலைதான். இந்த நிலையை சரியாக பயன்படுத்தாமல் விடும்போது வெற்றிக்கு பதிலாக இப்போது நீங்கள் எது நினைத்தாலும் சாதித்து விட முடியும். தவறான ஒழுக்கம், தவறான பழக்கம், தவறான காதல், தவறான ஒரு உறவு என்று நினைத்தாலும் கூட அது இப்போது கைகூடும். ஏனென்றால் சுக்கிரன் நீச்சம் பெற்று கேதுவோடு இணைந்து, அதே சமயத்துல குருவினுடைய பார்வை பலம் என்பது இருக்கிறது. குரு போனால் போகட்டும், என்ஜாய், அனுபவித்துக்கொள் என்று விட்டுவிடக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கிறது. ஆனால் பக்திக்குள் சிக்கிய சக்தியாக நீங்கள் இதை மாற்றிக்கொள்ள வேண்டும். உணர்ச்சிக்குள் சிக்கிய புத்தியை வெளியெடுத்து அந்த உணர்ச்சிக்குள் உண்மையை வைத்து உறவை நீங்கள் வைக்கும் போது வெற்றி என்பது நிச்சயம் உண்டு. அன்பு மகர ராசி நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். ஜோதிட கருத்துக்களை உங்களுக்கு அள்ளித்தர காத்திருக்கிறேன். நன்றி.